ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்துல் கலாம் லைஃப் story ஃபுல்லாக போட்டிருக்கேன், விங்ஸ் ஆஃப் ஃபயர். இன்னும் பார்க்கலனா பாருங்கள். வெறும்னே அந்த மாதிரி ஃபுல் stories, ரொம்ப பெரிய வரலாற்று stories அது மட்டும் படித்தா எப்போவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ வந்துட்டு நான் ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் story தான் படிக்க போகிறேன். Five Chinese brothers, Claire Ashit Bishop அவங்க எழுதின ஐந்து சீன சகோதரர்கள் கதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சீனாவில் ஐந்து சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருந்தது. ஐந்து பேரும் ஒரே மாதிரி இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் அம்மாவுடன் இருந்தார்கள். அவர்கள் சிறிய வீடு கடலோரத்தில் இருந்தது. முதலாம் மாணவனால் கடல் நீரை முழுங்க முடியும். இரண்டாம் மாணவன் இரும்பு கழுத்து கொண்டவன். மூன்றாம் மாணவன் தன் காலை இழுத்து நினைத்த அளவிற்கு நீளமாக்க முடியும். நான்காம் மாணவன் தீயினால் எரிக்கவே முடியாது. ஐந்தாம் மாணவன் தன் மூச்சை பிடித்து கொண்டு எவ்வளவு நேரமானாலும் அப்படியே இருக்க முடியும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருந்தது. தினசரி காலை முதலாம் மாணவன் கடலோரம் மீன் பிடிக்க போவான். சீதோஷ்ண நிலை மோசமாக இருந்தாலும் எப்போதும் நல்ல விலையுயர்ந்த மீன்கள் பிடித்து வருவான். இந்த மீனை எல்லாம் கிராமத்து சந்தையில் அதிக விலையில் விற்பான். ஒரு நாள் கடை தெருவிலிருந்து வந்து கொண்டிருந்த போது ஒரு பையன் அவனை நிறுத்தி, என்னை உன்னுடன் மீன் பிடிக்க அழைத்து செல்வாயா என கேட்டான். முதலாவது சகோதரன் இல்லை, முடியாது என கூறினான். ஆனால் அச்சிறுவன் பிடிவாதமாக வற்புறுத்தி கேட்டான். நான் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் முதலாவது சகோதரன் சம்மதித்தான். சரி சரி என அவன் வாக்குறுதி அளித்தான். அடுத்த நாள் காலை முதல் சகோதரன் சிறுவனுடன் கடலுக்கு சென்றான். நினைவிருக்கிறதா, நான் சொன்னபடி உடனே நடக்க வேண்டும் என்று முதலாமானவன் சொன்னான். நான் திரும்பி வா என சைகை காட்டியதும் உடனே வர வேண்டும். சரி என உறுதியாக சொன்னான். பிறகு முதல் சகோதரன் கடலை விழுங்கினான். கடலின் அடியில் இருந்த மீன்கள் எல்லாம் தண்ணீர் இல்லாத நிலத்தடியில் தத்தளித்தன. கடலின் மிகவும் உயர்வான புதையல்கள் கண்களுக்கு தெரிந்தன. இவ்வளவு அழகான பொருட்களை கண்டு சிறுவன் மகிழ்ச்சியடைந்தான். இங்கும் அங்குமாக ஓடிச் சென்று சங்குகள், அபூர்வமான பொருட்கள், அதிசயமான கடற்பாசிகள் இவற்றையெல்லாம் பாக்கெட்டில் நிரப்பிக் கொண்டான். கரையோரமாக முதலாவது சகோதரன் வாயில் கடல் நீரை வைத்துக் கொண்டே மீன்கள் சேகரித்துக் கொண்டிருந்தான். அவனால் கடல் நீரை இனி அடக்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த சிறுவனை திரும்பி வர கை சைகையால் காண்பித்தான். சிறுவன் அதை கண்டும் காணாதது போல் இருந்தான். பிறகு கை கால்களை அசைத்து வேகமாக சைகை செய்து சிறுவனை திரும்பி வர அழைத்தான். என்ன, அச்சிறுவன் அவன் பேச்சை கேட்டு நடந்து கொண்டானா? இல்லவே இல்லை. சிறுவன் தன் மனப்போக்கில் விரைவாக இன்னும் தொலைவாக சென்றான். முதலாவது சகோதரனால் தண்ணீரை இனி அடக்க முடியாது, வெடித்து விடும் போல் தோன்றியது. திடீரென கடல் நீர் வாயிலிருந்து வெளியே வந்து அச்சிறுவன் நீரில் மூழ்கி காணாமல் போனான். கிராமத்திற்கு முதலாவது சகோதரன் தனியே திரும்பிய போது காவலாளிகள் அவனை பிடித்து ஜெயிலில் போட்டு நீதிபதி அவன் கழுத்தை வெட்ட தீர்ப்பு அளித்தார். நீதிபதி அளித்த தண்டனையை நிறைவேற்றும் அன்று காலையில் நான் அம்மாவை ஒருமுறை பார்த்து விடை பெற்று வர அனுமதி வேண்டும் என அவன் நீதிபதியிடம் முறையிட்டான். ஒவ்வொரு குற்றவாளியின் உரிமைதான் இது. ஆகையால் உன்னை அம்மாவை பார்த்து விடை பெற்று வர அனுமதிக்கிறேன் என்றார். முதலாவது சகோதரன் சென்று அவனிடத்தில் இரண்டாவது சகோதரன் திரும்பி வந்தான்.
தண்டனை நிறைவேற்றப்படுவதை பார்க்க கிராமத்து மக்கள் பஞ்சாயத்து மேடையில் கூடினார்கள். தண்டனையை நிறைவேற்ற தனது வாளை எடுத்து கழுத்தை வெட்ட போனார். ஆனால் இரண்டாவது சகோதரன் ஒன்றுமே பாதிப்படையாதது போல சிரித்துக்கொண்டே எழுந்தான். அவன்தான் இரும்பு கழுத்து உடைய இரண்டாம் சகோதரன். அவன் உயிரோடு இருப்பதை கண்ட மக்கள் ஆத்திரமடைந்தார்கள். அவனை கடலில் தள்ள முடிவு செய்தார்கள். நீதிபதி கொடுத்த தண்டனையை நிறைவேற்றும் அன்று காலையில் நான் அம்மாவை ஒரு முறை பார்த்து விடை பெற்று வர அனுமதி வேண்டும் என அவன் நீதிபதியிடம் முறையிட்டான்.
அவன் வீட்டுக்கு சென்று அவனிடத்தில் மூன்றாவது சகோதரன் வந்தான்.
எல்லா சகோதரரும் ஒன்று போல் இருப்பதால் ஒருவருக்கும் சந்தேகம் வரவில்லை. மூன்றாவது சகோதரனை பெரிய படகில் ஏற்றிக்கொண்டு கடல் நடுவே சென்றார்கள். கடலில் வீசினார்கள். ஆனால் அவன் தன் கால்களை நீளமாக்கிக் கொண்டே போனான். கடைசியில் அவன் கடற்கரையை தொடும் அளவிற்கு வந்துவிட்டான். இந்த காட்சியை கண்ட மக்கள் வியப்படைந்தனர். ஆனால் அவன் சிரித்துக் கொண்டிருந்தான். அலைகளின் மேல் அவன் முகம் தெரிந்தது. அவனை யாரும் மூழ்கடிக்க முடியாத மூன்றாவது சகோதரன். இதனால் கோபமடைந்து அவனை உயிருடன் எரித்துவிட தீர்மானித்தார்கள். அவன் எரிக்கப்படும் நாளன்று உயிரை இழக்கும் முன் ஒரு முறை அம்மாவிடம் விடை பெற்று வர அனுமதிப்பீர்களா என அவன் நீதிபதியிடம் முறையிட்டான். மூன்றாவது சகோதரன் வீட்டிற்கு சென்று அவனிடத்தில் நான்காவது சகோதரன் திரும்பி வந்தான். நான்காவது சகோதரனை ஒரு வலுவான கட்டையில் கட்டினார்கள். பிறகு கட்டைக்கு தீ வைத்தனர். இந்த காட்சியை பார்க்க மக்கள் கூடினார்கள். நாலா பக்கமும் தீ பரவியது. அப்போது நாலாவது சகோதரன், இங்கு எனக்கு சுகமாக இருக்கிறது என்றான். இதை கேட்டு இன்னும் கட்டைகள் எடுத்து வாருங்கள் என்றார்கள். மெதுவாக தீ ஆகாயத்தை எட்டியது. இப்போது சொர்க்கத்தில் இருப்பது மாதிரி உள்ளது என கூறினான். உண்மையில் அவன் தீயினால் எரிக்க முடியாத சகோதரன். இதை கண்டு மக்கள் மிக கோபமடைந்தார்கள். அவனை ஒரு பெரிய சூளை அடுப்பில் தள்ளிவிட முடிவெடுத்தனர். இம்முறை அவன் ஏமாற்றாமல் இருக்க கிராம மக்கள் இரவு முழுவதும் அந்த இடத்திலே காவல் காத்து இருந்தார்கள். காலையில் சூளை அடுப்பை திறந்து பார்த்தபோது நான்காவது சகோதரன் உயிரோடு வெளியே வந்தான். கண்களை கசக்கி, என்ன இன்பமான இரவு, நன்றாக உறங்கினேன் என்று சொன்னான். அதற்குள் நீதிபதி அங்கே வந்து, உன் உயிரை எடுக்க பலவிதமாய் முயற்சி செய்தும் உன் உயிர் போகவில்லை, நீ ஒரு தவறும் செய்யாமல் இருக்கலாம், நீ குற்றவாளி இல்லை என்றார். ஆம், சரிதான் என கிராம மக்கள் ஒரே குரலில் உரக்க கத்தினார்கள். நான்காம் சீன சகோதரன் விடுதலை பெற்று வீட்டிற்கு சென்றான். ஐந்து சீன சகோதரர்கள் அம்மாவுடன் மீதி காலத்தை சந்தோஷமாக கழித்தார்கள்.